வணக்கம். இப்போ நம்ம டிவிக்கு வந்து ரொம்ப ஒரு டஃபஸ்ட்டான டைம்னா அது இதை சொல்லலாம். ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச இந்த கோர்ட்டோட நீதிபதியோட விசாரணையில் ரொம்ப காட்டமான சில விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. அதில் வந்து முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, கவர்மெண்ட்டே நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து அனுமதி கொடுத்தீங்க, இந்த இடத்துல வந்து அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன ஆய்வு செஞ்சீங்க, இதுக்கான முன்னாள் படம் என்ன செஞ்சீங்க, இது எல்லாமே கவர்மெண்ட்டை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி அரசியல் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர், அது ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணுங்கள். எஸ்ஓபி ரெடி பண்ணி அதை பின்பற்றி தான் எல்லாருமே நடக்கணும். இனிமேட்டு வருங்கால இனிமேட்டு அடுத்த எலெக்ஷன்லாம் நிறைய வரப்போகுது, இதெல்லாம் பின்பற்றி நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது டிவிகேலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்துக்கும் சரி, அந்த கட்சியில் இருந்த மற்றவங்களுக்கும் முன்ஜாமீன் தர முடியாதுன்னு, பெயில் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏன் இந்த துக்கம் நடந்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ஏன் உங்கள் கட்சிக்காரங்க யாருமே போய் விசாரிக்கல, நேரில் போய் ஏன் பார்க்கல, இதுதான் ஒரு தலைமையோட பண்பா? ஸோ நீங்கள் ஒரு கட்சி நடத்துகிறீங்க, அது ஒரு தலைமைத்துவம் கரெக்டாக இருக்க வேணாமா? பாதிக்கப்பட்ட மக்கள் உங்கள் கட்சி நடந்த இது இதில் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருந்து ஏன் நேரில் சென்று பார்க்கல அப்படின்ற ஒரு கேள்விகளெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஸ்ரா கார்க்குன்னு ஒரு ஒருத்தரை வந்து இப்போ வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து இதை இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இது வந்து என்ன நடந்திருக்குன்னு வந்து ஹைகோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ண பிறகு ஸோ இதை விட பெரிய ஆளுங்க, அது டிவிகே சார்ந்தவங்களாக கூட இருக்கலாம், டிஎம்கே சார்ந்தவங்களாக இருக்கலாம், பெரிய ஆளுங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு கண்டிப்பாக வந்து இது வந்து அந்த டிவிகேவோ டிஎம்கேவோ ரெண்டு சைடில் ஏதாவது ஒரு பெரிய தலைவர்கள் கூட கைதாக்கப்படலாம் வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதுதான் இப்போதைக்கு ஹைகோர்ட்டில் நடந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சிபிஐ விசாரணைக்கு வந்து ஹைகோர்ட் வந்து ஒத்துக்கல. Because of பாதிக்கப்பட்ட யாருமே சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லலை, கட்சிக்காரங்க தான் சொல்கிறாங்க. ஸோ கட்சிக்காரங்க சொல்கிறத வச்சு சிபிஐ விசாரணை கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் அழுத்தம் திருத்தமாக சொல்லிச்சு. ஸோ நம்ம இப்போதைக்கு நம்ம இந்த எஸ்ஐடி ரிப்போர்ட்டுக்கு தான் வெயிட் பண்ணணும். அந்த ரிப்போர்ட்டில் தான் உண்மையான யார் மேலே தப்பு, எங்கே தவறு நடந்தது, இதெல்லாமே வந்து வரும்னு நம்புகிறோம். ஏன்னா அந்த அதிகாரி ரொம்ப நேர்மையானவர், மதுரையில் ஒர்க் பண்ணியிருக்காரு இருக்கார். ஸோ அவரை நம்புகிறாங்க. சரி பார்ப்போம், எஸ்ஐடி ரிப்போர்ட் வந்த பிறகு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.